பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
நிறைய வாக்காளர்கள் விடுபட்டு இருக்கிறார்கள். ஆனால் தமிழக முதலமைச்சரும் கூட்டணி கட்சிகளும் அதை பற்றி வாய் திறக்காமல் இருக்கிறார்கள். மறுபடியும் மறுபடியும் அவர் மக்கள் விருப்பம் அடையும் அளவிற்கு பேசுகிறார். வெறுப்பு பேச்சு வெறுப்பு பேச்சுன்னு வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்லி ஏதோ இதை சொன்ன உடனே பிரதமர் மேலே எல்லாம் வெறுப்படைந்து விடுவார்கள் என்ற ஒரு தவறான பிரச்சாரத்தை காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற அவர்கள் கூட்டணி கட்சிகளும் எடுத்திருக்கிறது. இன்னைக்கு ராகுல் காந்தி சொல்றாரு, எனது கேரண்டி நான் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு தான். ஏன் செய்யல? இதுக்கு முன்னால நீங்க ஆட்சி செய்கின்ற இடத்துல செஞ்சீங்களா? இல்லைன்னா நீங்க ஆட்சி செய்த மாநிலங்கள்ல செஞ்சீங்களா? நீங்க என்ன செஞ்சீங்கன்னு முதல் சொல்லுங்க. பதினெட்டு இருபது வருஷமா மத்தியில ஆட்சியில இருந்தீங்கல்ல ஸ்டாலின், என்ன செஞ்சீங்க? விடுபட்ட வாக்காளர்களை ஒவ்வொரு பூத்லையா எவ்வளவு விடுபட்டு இருக்குன்னு நாங்கள் இப்போ கணக்கெடுத்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஏற்கனவே இதே கேள்வியை தான் சந்தேகத்தை எழுப்பினேன். நிறைய வாக்காளர்கள் விடுபட்டு இருக்கிறார்கள். ஆனால் தமிழக முதலமைச்சரும் கூட்டணி கட்சிகளும் அதை பற்றி வாய் திறக்காமல் இருக்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு சின்ன கோடு விழுந்துட்டா கூட உடனே வந்து அவங்க அவர் பேசுறாரோ இல்லையா, முத கூட்டணி கட்சி பேசுவாங்க, அப்புறம் அவர் பேசுவாங்க. மக்களின் வாக்குரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றி வாய் திறக்காமல் இருப்பதற்கு என்ன காரணம்? அதற்கு முழு பொறுப்பும் காரணமும் அவர்கள்தான் என்பதை அவர்களே சொல்லி சொல்லாமல் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் எனது கருத்து.
மேம், பாஜகக்காக
பிரதமருடைய அந்த பேச்சு வந்து நிறைய பேர் புகார் தெரிவிச்சுட்டு வர்றாங்க. ஆஹ் அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, நான் நேத்தே அதுக்கு ரொம்ப விளக்கம் சொல்லிட்டேன். நான் விளக்கமாக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மறுபடியும் மறுபடியும் அவர் மக்கள் விருப்பம் அடையும் அளவிற்கு பேசுகிறார். வெறுப்பு பேச்சு வெறுப்பு பேச்சுன்னு அந்த ஒரு காரணத்தை வைத்து ஒரு ஒரு வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்லி ஏதோ இதை சொன்ன உடனே பிரதமர் மேலே எல்லாம் வெறுப்படைந்து விடுவார்கள் என்ற ஒரு தவறான பிரச்சாரத்தை காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற அவர்கள் கூட்டணி கட்சிகளும் எடுத்திருக்கிறது. இது எந்த விதத்திலும் பலன் தராது. ஏனென்றால் மக்களுக்கு அவரோட திட்டங்கள் எல்லாமே எல்லா மக்களுக்கும் இணைந்த திட்டங்கள் தான். எந்த வேற்றுமையும் பார்க்கவில்லை அவர். அதனால தான் இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு ராகுல் காந்தி சொல்றாரு, எனது கேரண்டி நான் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு தான். ஏன் செய்யல? இதுக்கு முன்னால நீங்க ஆட்சி செய்கின்ற இடத்துல செஞ்சீங்களா? இல்லைன்னா நீங்க ஆட்சி செய்த மாநிலங்கள்ல செஞ்சீங்களா? ஆக எல்லாத்துக்குமே நீங்க இருக்கும்போது ஒண்ணுமே. ஏன் இதே ஸ்டாலின்ட்ட நான் கேட்கிறேன்,
நீங்க அந்த திட்டம் வச்சிருக்கீங்களா?
கடந்த பத்து ஆண்டுகள் ஏன் செய்யலைங்கன்னு அவங்க கேள்வி எழுப்புறாங்க.
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னு நீங்க என்ன செஞ்சீங்க, நீங்க என்ன செஞ்சீங்கன்னு முதல் சொல்லுங்க. பதினெட்டு இருபது வருஷமா மத்தியில ஆட்சியில இருந்தீங்கல்ல ஸ்டாலின், என்ன செஞ்சீங்க? நீங்க கல்வியை நான் வந்து மாநில பட்டியலுக்கு மாத் மாத்துனீங்களா? நீட்டை பத்தி உங்க உங்க ஆட்சியில தான் முதல் ஆரம்பிச்சது, அதுக்கே தான் தடுத்தீங்களா? ஜல்லிக்கட்டு முதல்ல ஜெயராம் ரமேஷ் மூலமா தான் ஆரம்பிச்சது, தடுத்தீங்களா? எல்லாத்துக்கும் விதையை நீங்க போட்டுட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு அதை பத்தி தெரியாதுன்னு சொல்றதா நான் எதிர்க்கிறேன். நிச்சயமாக இந்த மிரட்டல் அரசியலுக்கெல்லாம் நாங்க வந்து பயப்பட மாட்டோன்றதை நாங்க பதிவு.
மேம், தொடர்ந்து பாஜக சார்பாக அடுத்து அளிக்கப்படுவது எல்லாமே வாக்குறுதிகளாவே இருக்கு. பாஜகவோட சாதனைகளை சொல்லி எங்கேயுமே வாக்கு சேகரிக்க மாட்டேங்கிறாங்க. வெறும் வாக்கு.
வாக்குறுதிகளா இருக்கு. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து இந்தியா வளர்ச்சி பெற்றுங்கிறத அவங்களோட முக்கிய குறிக்கோள். அதை சொல்லி தான் வாக்கு சேகரிக்கிறாங்க.
ஆமா, ஆ
ஸோ பாஜகவோட சாதனைகள் என்னங்கிறத எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்பு.
பாவம் அவங்களுக்கு எதுவுமே காதுல கேட்காம இருக்கு போல இருக்கு. சாதனைகளை பார்த்து தான் மக்கள் எல்லா மாநிலங்களிலும் வாக்களித்து கொண்டிருக்கிறார்கள், இப்பொழுது வாக்களித்து வருகிறார்கள். எல்லாம் இப்ப நான் வந்து புதுச்சேரியில துணைநிலை ஆளுநராக இருந்தேன்ப்பா. அங்க மட்டுமே ஆயுஷ்மான் பாரத் என்ற காப்பீடு திட்டத்தில் பலன் பெற்றவர்கள் ஒவ்வொரு வீட்லையும் இருக்கிறாங்க. ஒரு அறுபது கோடி ரூபாய் அவர்களுக்கு மட்டுமே ப பண பட்டுவாடா செய்யப்பட்டிருக்கிறது. உடம்பை அவர்கள் காப்பாற்றியது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் உயிர் காப்பாற்றினார் என்பதற்காக. கேஸ் கனெக்ஷன் பத்து கோடி பேருக்கு கொடுத்துக்கப்பட்டிருக்கு. இவங்களெல்லாம் ஒரு பே ஒருத்தரை கூட இவங்க சந்திக்கலையா? இருபத்தி நாலு லட்சம் கோடி முத்ரா வங்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது கடன். இன்னைக்கு தெருவோர சாலை ஓரத்தில் உள்ளவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கடன். ஒருத்தங்களையும் இவங்க இப்போ சந்திக்கல. எல்லாத்தையும் விட்டுருங்க. இன்னைக்கு உலக சுகாதார மையம் என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவில் மக்கள் எல்லாம் காப்பாற்றப்பட்டதற்கு கரீப் கல்யாண் யோஜனா அப்படின்னு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கொடுத்த ஐந்து கிலோ அரிசி காரணம். ஏன்னா அந்த நேரத்தில் கடையெல்லாம் அடைத்து இன்னும் அதை விரிவுபடுத்த அதை யாரும் பார்க்கலையா? ஆக பாரத பிரதமர் தனது வாக்குறுதிகளை எப்படி நிறைவேற்றணும் என்பதான் சொல்றாரு. ஆனா நீங்க தான் அதை பத்தி எதுவும் இல்லை. நான் கேட்கிறேன், நீங்க ஐம்பது ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சீங்க. இன்னைக்கு ஸ்டாலின் ரொம்ப பெருமையா பேசுறாரு. காங்கிரசின் தேர்தல் அறிக்கை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையை பிரதிபலிக்கிறதாம். நான் கேட்கிறேன், தமிழை நாங்கள் வளர்ப்போம் என்று பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் அறிக்கை சொல்லுது. நீங்க சொன்னீங்களா? நீங்க சொல்லி காங்கிரஸ்ல ஒரு வார்த்தை போட வேண்டியது தானே. அதுக்கு கூட உங்களுக்கு மனசு வரல. அதனால இன்னைக்கு நீங்க பேசுவது எல்லாமே வெற்று வாக்குகள், வாக்குறுதிகள். நாங்க செய்யறது எல்லாமே நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள். அதைத்தான் என்னால சொல்ல முடியும்.
நம்ம ஏற்கனவே அதிமுக திமுக சார்பாக பாஜக மேல வைக்கிற ஒரு கிண்டலாவோ
தம்பி, நீ மட்டும் தான் கேள்வி கேட்கலாப்பா? பரீட்சையில கூட ஒன்று ரெண்டு கேள்வி தான் கேட்கலாம். அதனால எல்லாரோட ரெப்ரசன்டேட்டிவ் நீ இல்லை, பார்த்து போதும், நிறைய உங்ககிட்ட பதில் சொல்லிட்டேன்.
கடைசி கேள்வி கடைசி கேள்வி கடைசி கேள்வி.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.